உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு நேயர்களே மார்ச் மாத ராசி மார்ச் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த மார்ச் மாதத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகிறது ரொம்ப குருசியெல்லாம் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு அம்சங்கள் போன மாதம் பிப்ரவரி மாதம்லாம் நற்பலன்கள் சுபா பலன்கள் ஏற்பட்டது நல்லாவே இருந்திருக்கும் நல்ல மகிழ்ச்சியாக போயிருக்கும் ஆனால் இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் அன்பு நேயர்களே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானோடு பகை வீட்டில் செவ்வாய் பகவான் சேருகிறார் அது ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அதோடு மட்டுமல்லது ராகுவுக்கு ரெண்டு பன்னெண்டாக அந்த சனியும் செவ்வாயும் உட்காடுறாங்க ஸோ சனி செவ்வாய் சேர்க்கை அவ்வளவு சிறப்பு இல்லை அதோடு மட்டுமல்ல பகை கிரகங்களான சனி சுக்கரன் அங்கேயும் சனி சுக்கரன் சேர்க்கை ஏற்படுகிறது அதே போல பகை கிரகங்களான நிலையான பகை கிரகங்களான சூரியன் ராகு அங்கே சேர்க்கை ஏற்படுகிறது மீனத்தில் இருக்கக்கூடிய ராகுவோடு சூரியனும் இணைகிறார் அப்போது இந்த பகை கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற பொழுது நிச்சயமாக எல்லா வகையிலும் மார்ச் மாதத்தில் நம்மளுடைய அன்பர்கள் இங்கே எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு அர முக்கியமாக அரசியல் தலைவர்கள் எந்த பக்கம் போகிறது எந்த பக்கம் முடிவெடுக்கிறது எந்த பக்கம் நாம் வந்து சாஞ்சி பேசுகிறது எந்த பக்கம் சப்போர்ட்டாக நாம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் ஏற்படும் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அல்லது அரசியல் கட்சிகளுக்குமே கூட ரொம்ப டஃப்பான ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி செவ்வாய் ஒரு கழகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் இது அரசியலுக்கு மட்டும் நான் சொல்லலை அது சினிமா துறையாகட்டும் அல்லது மீடியா துறையாகட்டும் அல்லது நார்மல் லைஃப் ஆகட்டும் எல்லாருக்குமே இது பொருந்தும் பொதுவாக இந்த உலகம் உலக அளவில் நம்ம பாரத தேசம் நம்ம இந்தியா நம்ம எடுத்துப்போம் அப்போ இது ஒரு கழகத்திற்கான காலமாக மாதமாக இது அமைந்துள்ளது கிரக கிரக அமைப்புகள் ரொம்ப கடுமையான கா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு காம்பினேஷன்ஸ் அப்படி வச்சுக்கோங்க அப்போ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது இதுவரையும் நம் சந்தித்திராத இதுவரை நாம் பார்த்திராத கிரக அமைப்புகள் எல்லாம் இந்த மார்ச் மாதத்தில் ஒன்று சேருது மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் குறிப்பாக ஃபேமிலி சப்ஜெக்டில் கணவன் மனைவி சப்ஜெக்ட்னா வந்து சூரியன் அங்கே ராகு சூரியன் ராகு அதே போல் இங்கே செவ்வாய் சுக்கரன் சனியோட போய் சேர்ந்துக்கிறாங்க சுக்கரனும் செவ்வாயும் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் யார்கிட்ட போய் சிக்கலில் மாட்டிக்கிறாங்க உடைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க அப்போ ரொம்ப கணவன் மனைவி அல்லது குடும்பம் அல்லது சூரியன் சனின்னு வச்சுன்னா பிள்ளைகள் சூரியன் ராகு அரசியல் தலைவர்கள் அரசாங்க உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அரசாங்கத்தில் நல்ல உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க அரசாங்கத்தில் நல்ல பதவிகளில் இருக்கக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடியவங்க அல்லது கவர்மெண்ட் ரிலேட்டடாக அவங்களுக்கு ஏதாவது டெண்டர் ஒர்க் எடுத்து செய்யக்கூடியவங்க சப்போர்ட்டிவான பேக் ஒர்க் பேக் அந்த பின்னாடி இருந்து ஒர்க் பண்ணி தரக்கூடியவங்க அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாம் மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் அதோடு மட்டுமல்ல அங்கே பாருங்கள் சூரியன் ராகு இணைவு அரசியல் கழகம் உண்டு குடும்பக் கழகம் உண்டு அதே போல் தேவையில்லாத சிறைவாசங்கள் தேவையில்ல அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு தேவையில்லாத சிறைவாசம் இதுவரில் அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அரசு வரலாம் ஒரு என்கொயரி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த மாதிரியான ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் அங்கே ஏற்படுகிறது அப்போ செவ்வாய் சுக்கரன் செவ்வாய் சனி செவ்வாய் சேர்க்கை சேர்ந்தாலே எப்பேற்பட்ட வற்றாத ஜீவ நதிகள் கூட வெற்றி போகும்னு சொல்லியிருக்கிறாங்க நம்ம ஜோதிட ஸ்லோகத்தில் செவ்வாயும் சனியும் கண்ணியிலே சேர்வாரேயானால் கடலும் வற்றி போகும் கன்னி செவ்வாய் கடலும் வற்றி போகும் அப்போ என்ன ஆகும்ங்க நம்மளுடைய ட்ரை பிளேஸ் அதாவது உங்களுடைய சேமிப்புகள் கரையக்கூடிய காலம் ஸோ இந்த மாதிரி நிறைய ஹின்ஸு நிறைய பாயிண்ட்ஸை நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம் அப்போ இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை கிரக அமைப்புகள் மேஷத்தில் குரு மேஷத்திலே குரு பகவான் அதோட விட விட்டோம்னாக்க நேராக கண்ணியிலே கேது கும்பத்திலே சுக்ரன் செவ்வாய் மற்றும் சனி பகவான் மீனராசியிலே ராகு சூரியன் புதன் இந்த நாளே நாலு இடங்களில் மட்டும்தான் கிரகங்கள் அமைந்திருக்கு இதில் இரண்டு வீடுகளில் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது இதுவும் நம்ம ஒரு குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் காலப்புருஷனுக்கு பதினோராம் வீடு பன்னெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டு பாவங்களிலும் மூன்று கிரக சேர்க்கை அமைந்துள்ளது அந்த மூன்றுமே பகை கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது இதுவரை தவிரலாம் அரிசிக்கிட்ட பகை அந்த பகையாளிகள் பங்காளிகள் கூட இன்னைக்கு ஒன்று சேருவதற்கு சூழ்ச்சிகளுக்காக நல்ல விதமாக தர்மத்துக்காக இல்லை சூழ்ச்சிகளுக்காக ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது ஸோ வாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த மார்ச் மாதம் எப்படி செய்யப்போகுது முக்கியமாக நம்ம என்ன ஆஸ்பெக்ட்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்கள் அப்போது மிதுன ராசி என்பர்களே இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் மிதுன ராசி என்பர்களை இந்த மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு மிகுந்த கவனம் மிகுந்த எச்சரிக்கை அவசியம் தேவை உங்கள் ராசிநாதன் கேந்திரம் இருக்கிறார் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் அமைந்திருக்கிறார் பொதுவாக இந்த மிதன ராசிக்கு இது ஒரு போராட்ட காலம் அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படி இல்லைன்னா இது ஒரு போராத காலம்னு வச்சுக்கலாம் இப்போ ஜனவரி பிப்ரவரியெலாம் நம்ம நல்லா தான் சொன்னோம் அவங்களுக்கு சிறப்பாக இருந்தது அப்படின்னு பாசிட்டிவாக தான் சொன்னோம் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையில் குறிப்பாக அரசியல் தலைவர்கள் ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட் அப்படி வச்சுக்கலாம் ஃபேமஸ் ஆனவங்க பேர் சொன்னால் எளிமையில் தெரியக்கூடிய இருக்கும் வகையில் இருக்கக்கூடியவங்க அப்போ யார் முதல்ல இருப்பாங்க அரசியல் தலைவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அதே போல் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க மீடியா துறையில் வச்சு நடத்தக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஃபெமிலியராக இருக்கக்கூடியவர்கள் அப்போ மிதுன ராசி என்பவர்களே உங்களுடைய ராசிநாதன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது வீட்டில் அமைந்திருக்கிறார் அந்த பத்தில் ஏற்கனவே மூணாம் அதிபதி உங்கள் ராசிநாதனுக்கு நெருங்கிய நண்பன் யார் சூரியன் சூரியன் கூட ஏதாவது தள்ளி போவார் புதன் சூரியன் விட்டு வெளியே போக மாட்டார் ஒரு சில பசங்க பார்த்தீங்கன்னா அப்பா கூட சுற்றின்னு இருக்கும் ஒரு பசங்களை பார்த்தீங்கன்னா அம்மா கூட சுற்றின்னு இருக்கும் எங்கள் குளிக்க போனால் கூட பாத்ரூம் வாசல் பண்ணி நின்றுருக்கும் அந்த பசங்க ஆமாம் ஆமாம் அம்மான்னு அந்த மாதிரி ஒரு நாளும் சூரியனை விட்டு விலகாத புதன் ஆனால் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் நீங்கள் மிதுன லக்னமானாலும் சரிதான் உங்களுக்கு அந்த சூரியன் மூணாம் அதிபதியாக அசோ அறை அசுபராக மாறிவிடுகிறார் அந்த மூணாம் அதிபதி எங்கள் கர்மஸ்தானத்தில் பத்தில் எப்பயுமே சூரியன் இருக்கக்கூடாது பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்கிறாங்க எந்த பாவி வேண்டுமானால் அவங்க பத்தில் சூரியன் இருப்பது அவ்வளோ சிறப்பு அல்ல ஆனால் தொழில் ஸ்தானத்தில் அந்த சூரியன் இருந்து அவ அவர்களோடு அந்த மிதுன லக்னத்திற்கு சுபர்களும் பார்க்கப்படுவாரேயானால் அவர் ரொம்ப மிகுந்த உயர்ந்த பதவிகளை எல்லாம் அவங்க அடைவாங்க அரசியல் நல்ல உயர்ந்த பதவிகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ இதை நம்ம இது இரண்டு விதமாக பிரித்து கொள்ளலாம் மிதுனராசி என்பர்களே பத்தாவது வீட்டில் கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் சூரியன் அமைந்திருப்பதால் மூன்றாம் அதிபதி பத்தில் அமைந்திருப்பதால் உங்களுக்கு அரசியல்ல நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் அப்படி கூட வச்சுக்கலாம் ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்களா சாமி மனசு ஒரு சந்தோஷப்படட்டும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் கர்மஸ்தானத்திலிருந்து ராகுவோடு இணைகின்ற பொழுது ஏன்னா சூரியன் ராகுங்கிறது ரெண்டுமே பகை கிரகம் ஒருவேளை உங்களுக்கு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க எப்போ திடீர் திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லலாம் மறைமுகமான அதிர்ஷ்டம்னு சொல்லலாம் எப்போ தூக்கி விடும்னு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ அந்த நிமிஷத்தில் ஒருத்தவனை தூக்கி வசதியாக வைக்கிறதும் ஒரே நிமிஷத்தில் ஒருத்தவன் தர தர தரத்தில் வந்து தரையில் போடுறதும் கால நேரங்கள் தான் காரணம் குறிப்பாக அந்த வேலையை செய்யக்கூடியவர் ராகு அப்போ மிதுன ராசி என்பர்களே இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ஒரு சில மிதுன ராசி என்பர்களுக்கு எதிர்பார்க்காத உயரம் எட்டுவீர்கள் எதிர்பார்க்காத உயரத்தை நீங்கள் தொடுவீர்கள் எனக்கெல்லாம் இந்த போஸ்டிங் எனக்கு எதாவது இந்த சீட்டு கிடைக்கணும் நினைக்கவே இல்லை சாமி எனக்கெல்லாம் இந்த சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை அந்த மாதிரி அரசியல் இல்லை எனக்கெல்லாம் இந்த சினிமா பட வாய்ப்பு கிடைக்குன்னு நினைக்கவே இல்லை அந்த மாதிரி சினிமா துறையை சார்ந்த மீடியா துறையை சார்ந்தவர்களும் இன்னும் பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி முதலீடு செய்யக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட மு முதல் மிதனராசியாக இருப்பார்களே ஆனால் திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஆனால் அது நிலைச்சி நிற்கணும்னா அது என்ன என்ன வந்து உங்களுக்கு பதவி கிடைக்குதோ அதுக்கு சமமான அது வந்து ஒரு பத்து பர்சன்ட் தர்ம காரியங்கள் செய்யணும் தர்ம காரியங்கள் செய்யணும் அழியாத தர்மத்தை செய்யணும் தர்மம் என்னைக்குமே அழியாது யுகங்கள் கூட அழிஞ்சு போயிடும் ஆனா தர்மம் என்னைக்குமே அழியாது தர்மம் நிலைத்து நிற்கும் தர்மம் தலை காக்கும் அதனால தான் அன்னைக்கே சொன்னாங்க யுகங்கள் கூட இந்த கலியுகமா கலியுகம் கூட முடிஞ்சிடும் அழிஞ்சிரும் வேற யுகம் இன்னும் புதுசாக ஆரம்பிக்கும் ஆனால் தர்மம் என்னைக்கும் அழியாது அப்ப மிதுன ராசி என்பர்களே உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஒரு ஒரு நல்ல போஸ்டிங் கிடைக்குது திடீர்னு எனக்கு ஒரு ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி வருமானம் டக்குன்னு கிடைக்குது சாமி நிச்சயமாக வந்து உங்கள் ஜாதக பிரகாரம் நீங்கள் என்ன தர்ம காரியங்களை செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு எந்த கிரகம் உங்களுக்கு கொடுத்தது என்கிறத தெரிஞ்சு அதுக்கு தசமமான தர்மத்தை நீங்கள் செய்ய வேண்டும் அப்போ நார்மலாக ஒரு கைங்கரியம் கோவிலுக்கு ஒரு சின்ன பண்ணுறது உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் அப்போ இதன் மூலிமா நமக்கு என்ன தெரியுது மிதனராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம் குருட்டு அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயம் அதே சூரியன் ராகு காம்பினேஷனு ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஹையர் லெவலில் ஹையர் போஸ்டிங்கில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு புது எதிரிகள் உருவாகி உங்களை டம்மி பண்ணிவிட்டு அவன் உங்களை மீட் பண்ணுறதுக்கு பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இதையும் நீங்கள் குறித்து கொள்ளுங்கள் நேற்று வரையிலும் உங்களை அண்ணா அண்ணான்னு கூட இருந்தவன் சார் சார்னு சொன்னவங்க நீங்கள் உங்களை பீட் பண்ணி உங்களுக்கு மேலே ஒரு சேரில் உட்காந்து உங்களை வேலை வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் அங்கே உருவாகிவிடும் எதிரிகள் உருவாவதற்கு பகைவர்கள் உருவாவதற்கான கால நேரங்கள் உலா வருகிறது மிதனராசி என்பர்களே கவனம் தேவை போன வாட்டி கூட ஒருத்தர் சொன்னோம் சாமி நீங்கள் சொன்னது அப்படியே கரெக்டு சாமி அது கேட்கறது ஒன்றுனா கஷ்டமாக இருக்கலாமே தவிர ஆனால் உண்மையை சொன்னீங்க சாமி நீங்கள் அப்படியே சொன்னார் என்கிட்ட அப்படியே அச்சு பெசராமல் சொன்னீங்க சாமி நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னு எனக்கு தெரியல மறைக்காமல் சொல்லி மற்றவங்களாக இருந்தால் உங்களுக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க சாமி நீங்கள் வந்து பக்காவாக சொன்னீங்க சாமி காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியன் ராகு ரெண்டு விதமாக அவங்க செயல்படுவாங்க அப்போது மிதுன ராசி அன்பர்களே இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரை இல்லை எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையில மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் சரி குடும்ப உறவுகள்னா எப்படி இருக்கும் சனி செவ்வாய் சேர்க்கைன்னு ஒரு வார்த்தையை சொன்னேன் அப்போ அதை வச்சு பார்க்கின்ற பொழுது மிதுன ராசி என்பர்களே ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் எங்க இருக்காருங்க ஒன்பதாவது வீட்டில் பாக்யஸ்தானத்தில் இருக்கிறார் ஒன்பதாம் அதிபதியோடு இணைந்திருக்கிறார் அப்போ மிதுன ராசி என்பர்களே குடும்ப உறவுகள் சிறந்து விளங்கும் அதே போல் புதுசாக ஒரு கல்யாணம் நடக்குது கல்யாணத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கல்யாணம் கலாட்டா கல்யாணமாக ஆகாமல் கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக அங்கே கொண்டு போகும் அதே போல் திருமணம் முடிஞ்சு வச்சு மருமக வீட்டுக்கு வராங்க நல்லா விட்டு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து பாசமாக பார்த்துக்கணும் தேவையில்லாத விஷயங்கள் அங்கே பேசக்கூடாது அப்போ குடும்ப விஷயங்களில் அதிக கவனம் தேவை ஒரு ஒரு சப்ஜெக்டையும் ஒரு ஒரு வார்த்தையும் கவனித்து உன்னித்து பேச வேண்டும் எனக்கு தான் தெரியும் நான் தான் பேசுவேன்ற மாதிரி அசட்டுத்தனமாக அங்கே பேசக்கூடாது அப்போ குடும்ப உறவுகளிலே உறவு முறைகளிலே மிதுன ராசி என்பர்களே மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் விட்டுக் கொடுப்பவர்கள் போவது இல்லை குடும்பத்தில் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரோ சரிங்க பண்ணிடலாங்க அவர் ஒன்றும் உங்களுக்கு ஆர்டர் போடலையே இப்படி தான் செய்யணும் இப்படி தான் செய்யணும்னு ஒன்று ஆர்டர் போடலையே இப்படி செய்யலாமா பண்ணலாமா அப்படி கேட்கும்போது என்ன சொல்லுங்கள் நீங்கள் பண்ணிடலாங்க அதே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும் இல்லை இல்லை அது அப்படி பண்ணணும் அப்படி கிட்ட எப்படி கிட்ட அப்படி சொல்லும்போது தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படும் துன்பம் ஏற்படும் நீங்கள் ஒரு பக்கம் திரும்பி படுத்துக்க வேண்டியது தான் அவர் ஒரு பக்கம் திரும்பி படுத்துக்க வேண்டியது தான் ரெண்டு பேருமே தூங்க மாட்டேங்க காலையில் இருந்தால் கண்ணி எறியும் அப்போது தேவையில்லாத துன்பங்கள் அப்போ இதெல்லாம் நீங்கள் தடை செய்வது நம்ம கிட்ட தான் இருக்கு அறிவு தான் இதுக்கெல்லாம் கால நேரங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம அறிவு பாதி பர்சன்ட் அப்போ மிதுன ராசி என்பர்களே குடும்ப வாழ்விலே ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அதே போல கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்டது குடும்பம் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவையெல்லாமும் ஏற்படுமேயானால் அந்த குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அதே போல கட்டுமான தொழிலில் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் வெளிநாட்டில் தொழில் செய்ய சனி சவாய் சேர்க்கை பற்றி நான் சொல்கிறேன் அதே போல் வெளிநாட்டில் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் வெளிநாடுகளில் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர் குறிப்பாக சிங்கப்பூர் மலேசியா இந்த பக்கம் கனடா இந்த நாடுகளில் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர் நியூசிலாந்து அப்படி எடுத்துக்கலாம் ஏன்னா இந்த மாதிரியான பகுதிகள் இந்த இந்த சனி சூரியன் ராகுக்கு உரிய பகுதிகள் இவையெல்லாம் அதனால் அந்த ஊர்களை நம்ம குறிப்பிட்டோம் ராகுவுடைய ஆதிக்கம் மிகுந்த பகுதிகள் இது சிங்கப்பூர்லாம் பிரம்மாண்டம் மலேசியா அதே சூரியனுடைய வளர்ச்சி கனடா நியூசிலாண்டு அதெல்லாம் அப்போ அந்த சூரியன் ராகு காமெண்டி இந்த மாதிரி வெளிநாட்டில் அரசியல் செய்யக்கூடியவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அல்லது அங்கே தொழில் செய்யக்கூடியவங்க அங்கேயும் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்போ இதுக்கெல்லாம் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்களா சாமி இதுக்கு என்ன வழி இப்போ பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுது நாம் ஜெயிக்கணும் அதுக்கு என்ன சாமி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக மிதுனராசி என்பர்களே அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை எடுத்து செய்யணும் அது சோம்பேத்தனப்படக்கூடாது வரும்போது எதையும் நம்ம கொண்டு வர எல்லா காலநேரங்கள் தெய்வம் நமக்கு இங்கே கொடுத்தது தான் கிரகங்கள் கொடுத்தது தான் இன்னும் சொல்லப்போனால் அப்போ அந்த கிரகத்துக்கே நம்ம திருப்பி செய்கின்ற பொழுது இன்னும் கிரகம் மகிழ்ச்சி அடைந்து அதுக்கு தான் அந்த பரிகாரங்கள் செய்ய செய்ய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும் எதிர்காலம் மகிழ்ச்சியானதாக இருக்கும் ஆகவே மிதுன ராசி என்பர்களே நிறைய சப்ஜெக்ட் இருக்கு இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் எனக்கு தான் தெரியும் அது எப்படி இருக்கும்னு உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும் நீங்கள் எந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கீங்க உங்களுக்கு என்ன மாதிரியான கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும் ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு ஆராய்ச்சி செய்து நம்முடைய மிதுனராசி என்பர்கள் பலன் அடைய வேண்டும் பலன் பெற வேண்டும் நிம்மதியான வாழ்க்கை அடைய வேண்டும் என்று தான் நாம் இதை சொல்கிறோம் ஸோ இதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும் அதற்குரிய வழிபாடுகளை செய்வீர்களேயானால் மகிழ்ச்சியான நிம்மதியான நிலையான சந்தோஷமான எதிர்காலம் அமையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவையில் சந்திக்கிறேன் ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்